தமிழ் வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஓட இறுதி பகுதிக்கு நம்ம எல்லாரும் வந்துட்டோம். இந்த 2024 கடைசி காணொலியாக இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போறது இந்த வருஷம் நான் வாசிச்ச 25 தமிழ் நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு பேசலாம்னு நினைக்கிறேன். இந்த 25 நூல்கள், அதுல 3 வந்து நான் வந்து இ ஃபார்மேட்ல படிச்சேன். மற்ற 22 நூல்களும் ஆக்சுவல் புக் வாங்கி படிச்சேன். அதே மாதிரி இந்த 25 நூல்களை வந்து ஒரு 3 கேட்டகரியை பிரிக்கலாம். என்னன்னா ஃபிக்ஷன் புதினங்கள், ரெண்டாவது வந்து நான் ஃபிக்ஷன் புனைவெளிகள், அப்புறம் மூணாவது வந்து மறுவாசிப்பு. சில நூல்களை வந்து நான் 20 வருஷங்களுக்கு முன்னாடி வாசிச்ச நூல்கள் எல்லாம் வந்து இது திருப்பி மறுவாசிப்பு செஞ்சேன். ஸோ என்னென்ன நூல்கள் நான் வாசிச்சேன்ற லிஸ்டுக்குள்ள போயிடலாம். இந்த நூல் வரிசை என்ன ஆர்டர்ல நான் படிச்சேனோ அதே ஆர்டர்ல உங்களுக்கு நான் அறிமுகம் செய்யலாம்னு நினைக்கிறேன். 25 நூல்கள்ல முதல்ல நான் வாசிச்ச நூல் சிங்கிஸ் ஐத்மாத்தவ் எழுதின குல்சாரி. இதை வந்து மறுவாசிப்பு செஞ்சேன். சின்ன வயசுல பலமுறை வாசிச்ச ஒரு நூல்ல இதுவும் ஒண்ணு. ஜிங்கிஸ் ஐத்மாத்தவ் அறிமுகம் இல்லாதவங்க இந்த நூலை கண்டிப்பா வாங்கி படிக்கலாம். அவர் எழுதின மற்ற முதல் ஆசிரியர் மற்றும் ஜமீலாவுமே வந்து எல்லாமே திரைப்படங்களா வந்திருக்கு. கிர்கிஸ்தான் சோசியலிஸ்ட் ரிப்பப்ளிக்ல பிறந்தவர் எழுதின இந்த கதைகள் வந்து ரொம்ப பிரபலமான நூல்கள். அந்த வரிசையில வந்து ரெண்டாவதாக மறுவாசிப்பு செய்யப்பட்ட நூல் வந்து மார்க்சிம் கார்கி எழுதின தாய். எல்லாருக்குமே வந்து இந்த நூல் ரொம்ப பரிச்சயமான ஒரு நூல். புக் கிளப்ல வந்து ஒரு குரூப் ரீடிங் செஞ்சதுக்காண்டி நான் திருப்பி எடுத்து படிச்ச நூல். எந்த அளவுக்கு முன்னாடி என்ஜாய் பண்ணோன்னா அதே அளவுக்கு இந்த தடவை என்ஜாய் பண்ணேன். தாய் படிக்காதவங்க கண்டிப்பா படிங்க. இதுக்கான ஒரு காணொலியும் நான் ஏற்கனவே சேனல்ல போட்டிருக்கேன். அடுத்த நூல் வந்து ஒரு புனைவெளி நான் ஃபிக்ஷன். ரொம்பவும் நிறைய தகவல்கள் அடங்கின ஆர்கியாலஜிக்கல் அந்த ஆந்த்ரபாலஜிக்கல் இன்ஃபர்மேஷன் இருக்கிற ஒரு நூல். என்ன நூல் பார்த்தீங்கன்னா சிந்துவெளி பண்பாட்டில் திராவிட அடித்தளம், திரு ஆர் பாலகிருஷ்ணன். இவர் வந்து முன்னாள் IAS அதிகாரியா இருந்து அவருக்கு ஆர்கியாலஜி ஆந்த்ரபாலஜியின் மேல் இருக்கிற ஆர்வத்தினால அவராகவே ஆய்வு செஞ்சு எழுதின இந்த நூல் வந்து எப்படி வந்து சிந்துவெளி நாகரிகத்தையும் திராவிட மக்களையும் எப்படி இணைக்குது, நமக்கு என்ன கனெக்ஷன் இருக்குன்றத வந்து ஸ்பெகுலேஷன் இல்லாம நிறைய டேட்டாவோட வெளியிட்ட ஒரு புனைவெளி நூல். இதையுமே நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பரிந்துரைக்கிறேன். படிக்கலைன்னா வாங்கி படிங்க. அடுத்து வந்து மறுவாசிப்பு, தந்தை பெரியார் எழுதின பெண் ஏன் அடிமையானால். இது எப்பயுமே வந்து ரொம்ப ஒரு கிளாசிக், எல்லாருமே வாசிக்க வேண்டிய ஒரு நூல் அப்படின்னு நான் நினைக்கிற ஒரு நூல். இது நிறைய விஷயங்கள் முதல்ல கவனிக்காத விஷயங்களை திருப்பி படிக்கும் பொழுது கவனத்துக்கு வந்தது. அடுத்த நூல் இது ஒரு புனைவெளி. எதை பத்தினா நம்ம தமிழகத்தில் இருக்கிற குரு தெய்வங்கள், அதாவது டெமிகாட்ஸ் பத்தின ஒரு ஆய்வு கட்டுரை மாதிரி எழுதின ஒரு நூல். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும். எப்படி வந்து இந்த ஒவ்வொரு குரு தெய்வங்களுக்கும் பின்னாடி வந்து ஒரு கதை, எல்லா கதைகளுமே ரொம்ப சந்தோஷமான கதைகள் இல்லை. இதுல இருந்து நிறைய ட்ராஜடி, ஜாதியின் காரணமாகவோ இல்லை மற்ற ஒரு காரணங்களாகவோ கொலை செய்யப்பட்டவர்கள் வந்து எப்படி கடவுளாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத பத்தி பேசுற ஒரு நூல். இந்த நூலும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நூல். அடுத்து வந்து இந்த நூல் வந்து என்கிட்ட இருந்தது, ஒரு நண்பர்கிட்ட இப்போ வந்து கொடுத்துருக்கேன் அவர் படிக்கிறதுக்காண்டி. எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கீராவினுடைய கோபல்ல கிராமம். அதுவுமே நாங்கள் வந்து ஒரு புக் குரூப்ல வந்து குரூப் ஸ்டடி படிச்சதுனால திருப்பி வாசிச்சேன். எப்படி முதல் தடவை என்னால் ரொம்ப என்ஜாய் பண்ண முடிஞ்சதோ அதே அளவு திருப்பியும் என்னால் என்ஜாய் பண்ண முடிஞ்சது கோபல்ல கிராமம். அடுத்தபடியா திரு பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின பூக்குழி. இந்த நூலுக்கும் நான் தனியா ஒரு விமர்சனம் போட்டிருக்கேன். இந்த நூல் கிடைச்சாலும் கண்டிப்பா வாங்கி படிங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு முக்கியமான நூல் அவர் எழுதினது. மாதொரு பாகனுக்கு அப்புறம் எனக்கு ரெண்டாவதா படிச்ச அவருடைய இந்த நூல் ரொம்ப பிடித்தமான ஒரு நூல். ஆடு ஜீவிதம், பென்யாமின் எழுதின ஆடு ஜீவிதம். இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு திரைப்படமாக கூட வெளிவந்தது. எப்படி வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் போற இந்தியர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றதை பத்தி எழுதப்பட்ட ஒரு அவருடைய சொந்த ஒரு நபருடைய கதை கேட்டு அவர் எழுதின பென்யாமின் எழுதினதாக கேள்விப்பட்டேன். ஆனா ரொம்ப ஒரு விறுவிறுப்பான, ஆனா அதே நேரத்தில் ரொம்ப மனசை ரொம்ப பாதிக்கிற ஒரு நூல். ஸோ ஆடு ஜீவிதம் இதுவுமே ஒரு நல்ல ஒரு நூல். அப்புறம் வந்து தோப்பில் முகமது மீரான், இவருடைய அறிமுகம் வந்து இந்த வருஷம் தான் எனக்கு கிடைச்சது. நண்பர்கள் நிறைய பேர் வந்து அறிமுகம் செஞ்சதுனால அவருடைய முதல் நூலான ஒரு கடலோர கிராமத்தின் கதை இதுதான் வாங்கி படித்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலா. அவர் வந்து நமக்கு நிறைய பேருக்கு பரிச்சயம் இல்லாத நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற இஸ்லாமிய சமூகத்தினர்கள் இருக்கிற அவங்க பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வட்டார வழக்குகள், இதை பத்திலாம் ரொம்ப ஆழமா பேசுற ஒரு கதை. அந்த கதை நகர்றது அந்த ஒரு சூழ்நிலையில. அதனால இது வந்து ரொம்ப எப்படி கோபல்ல கிராமம் வந்து ரொம்ப ஒரு ரீஜனல் ஹிஸ்டரியை வந்து ஒரு ஃபிக்ஷனா பேசுதோ அதே மாதிரி இதுவுமே ரீஜனல் ஹிஸ்டரியை பேசுற ஒரு நல்ல ஒரு நூல். அடுத்து ஒரு ரொம்ப சின்ன பொலிட்டிக்கல் புக், பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்கிற இந்துத்துவா என்றால் என்ன. இது வந்து அநேகமா எல்லாருமே வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறேன். இதுல வந்து ரொம்ப ஒரு 25 பக்கங்களே கொண்ட ஒரு இந்த சின்ன நூல்ல வந்து நிறைய முக்கியமான கருத்துக்கள், அதே மாதிரி விமர்சனங்கள் இதுல நிறைய சொல்லப்பட்டிருக்கு. நான் நிறைய அடிக்கோடிட்டு படித்தேன். ஸோ அதனால இந்த ஒரு சின்ன புக்கு ரொம்ப கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. இந்துத்துவா என்றால் என்ன, இரா சிசுபாலன் அவர்கள் எழுதினது. அடுத்து வந்து இந்த நூல் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நூல். இதை எழுதினவர் வந்து என்னுடைய தந்தையினுடைய நெருங்கிய நண்பர் திரு தோழர் PS போஸ்பாண்டியன் அவர்கள் எழுதின இணுங்கு.
இணுங்கு ஒரு போராட்டக்காரனின் நினைவு குறிப்புகள். இது வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி. திரு போஸ்பாண்டியன் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில நடந்த பல விஷயங்கள், எப்படி வந்து பேங்க் எம்ப்ளாயீஸினுடைய ஒரு தொழிற்சங்கம் யூனியன்ல இருந்த காலகட்டத்தில் அவர் எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சாரு, அதே நேரத்தில் வந்து அதை எப்படி சங்கத்தின் உதவியால வந்து அதை எப்படி நிறைய எதிர்கொண்டாங்க, அப்புறம் வெற்றிகள் பெற்றாங்கன்றதை பத்தி ரொம்ப விலாவரியா பேசியிருக்காரு. அதே மாதிரி அறிவொளி இயக்கம் அப்படிங்கிற ஒரு லிட்ரஸி மூமெண்ட் வந்து 90களில் தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்கள்லையும் இருந்தது. நானுமே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னுடைய அப்பா வந்து அதில் ரொம்ப தீவிரமாக ஈடுபாடு இருந்த, ஏன்னா கல்வி வந்து எப்படி ரூரல் இந்தியாவுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைச்ச சில பேர்ல எங்கள் அப்பா ஒருத்தர். ஸோ அதனால அதில் PS Bose Pandian அவர்களுமே வந்து அதில் ரொம்ப ஹெவிலி இன்வால்வ். அதனால இந்த புத்தகத்துல ரெண்டாவது பகுதியில் அதை பற்றி நிறைய பேசியிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு நினைக்கிறேன். கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. இணுங்கு, அந்த டைட்டில் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அது ஏன்றது வந்து நீங்க புக்கு படிச்சீங்கன்னா தெரியும். அப்புறம் வந்து திரு சா தமிழ்ச்செல்வன் அவர்கள் எழுதின சாமிகளின் பிறப்பும் இறப்பும். எனக்கு பொதுவாகவே வந்து மதங்களின் வரலாறு வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சப்ஜெக்ட். இந்த நூலில் வந்து எப்படி இதுக்கு முன்னாடி இந்த ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும் நூல் வந்து எப்படி அதுக்கு பின்னாடி இருக்க கதைகளை பேசுதோ அதே மாதிரி ரொம்ப சிமிலரான ஒரு நூல் தான் இது. இதுலையுமே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கிற நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிற இந்த நூல் வந்து புனைவிழி வரிசையில இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், எல்லாரும் வாங்கி படிக்க. அடுத்ததும் வந்து ஒரு புனைவிழி நான் ஃபிக்ஷன், தமிழ்நாட்டில் ஜாதியும் தேர்தல் அரசியலும் முதுகுளத்தூர் படுகொலை. எழுதினவர் வந்து கா ஆ மணிக்குமார் அவர்கள். இந்த நூலுக்கு தனியான விமர்சனம் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி போட்டேன். பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப், அதாவது எப்படி ஜாதிக்கும் எலக்டோரல் பாலிடிக்ஸுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, அது எப்படி வந்து யூஸ் பண்ணப்படுது அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு நிகழ்வு வந்து கிளியரா காட்டும். அதை வந்து ரொம்ப ஆழமா ஒரு நிறைய ஃபீல்ட் டேட்டா வச்சு எழுதியிருக்காரு. இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப முக்கியமானதும் கூட, அதே நேரத்தில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நூலும் கூட. இது வந்து இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு, கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. அடுத்த நூல் வந்து சுகுமாரன் அவர்கள் எழுதின பெருவழி. இந்த நூல் வந்து எனக்கு குட்ரீட்ஸ்ல சில நண்பர்கள் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி இதை வந்து என்னால முழுசா ரசிக்க முடியல. நிறைய நண்பர்களுக்கு இது பிடிச்சிருந்தது, ஆனால் எனக்கு அவ்வளவா பிடிக்கல. எழுத்து நடை, அதே மாதிரி அந்த கதையுமே ரொம்ப ஒரு கிரிப்பிங்கான ஒரு ஸ்டோரியாக எனக்கு தெரியல. அதனால நீங்க உங்களுக்கு பிடிக்கலாம். ஸோ நீங்க வந்து கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. பட் எனக்கு பர்சனலா வந்து அவ்வளோ இம்பாக்ட்ஃபுல்லா இல்லை இந்த நூல். அடுத்தது சாதத் ஹசன் மன்டோ. இந்த எழுத்தாளர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் பாகிஸ்தான்ல இருந்த ஒரு எழுத்தாளர். அதனால அந்த பார்ட்டிஷன் நடந்த காலகட்டங்கள்ல எப்படி வந்து நம்ம இந்திய சைட்ல இருந்து குஷ்வந்த் சிங் ட்ரெயின் டு பாகிஸ்தான் எழுதினாரோ, எப்படி வந்து இந்த பார்ட்டிஷன் போது நடந்த வன்முறைகள், அட்ராசிட்டிஸை பற்றி எழுதினாரோ, அதே மாதிரி மண்டோவின் கதைகளும் அதை சார்ந்து நிறைய இருக்கும். அதே நேரத்தில் இந்த சமுதாயத்துல வந்து ரொம்ப பேசப்படாத பாலியல் தொழில் செய்யற பெண்களோட வாழ்க்கைகளை பற்றி பேசுற நிறைய சிறுகதைகள் இவர் எழுதியிருக்காரு. இந்த நூலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சின்ன ஒரு நூல், ஒரு சிறுகதை தொகுப்பு. அப்புறம் வந்து இன்னொரு சிறுகதை தொகுப்பு, நகர்துஞ்சும் நல்யாமத்தில் செங்கோட்டு யானைகள் எடுத்து படித்த 8 தஸ்தாவேஜுகள், பாவல் சக்தி அவர்கள் எழுதினது. இதுக்குமே நான் வந்து தனியா ஒரு காணொலி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கதை உள்ள இருக்கிற சிறுகதைகள் பத்தி நான் விமர்சனம் பேசியிருப்பேன். நிறைய கதைகள் பிடிச்சது இதுலையும். இதுவும் ஒரு நல்ல ஒரு நூல். நான் ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாத ஒரு நூல். ஸோ இதையும் அறிமுகம் பண்ணலாம்னு நினைச்சேன். அடுத்ததாக திரு இமயம் அவர்கள் எழுதின கோவேரி கழுதைகள். இந்த நூலும் ரொம்ப நாளா விஷ் லிஸ்ட்ல இருந்து கடைசி எந்த வருஷம் தான் வாங்கி படிக்க முடிஞ்சது. இது வந்து கிட்டத்தட்ட கருக்கு, பாமா அவர்கள் எழுதின கருக்கு, சிலுவை ராஜ் சரித்திரம், இந்த மாதிரி நூல்கள் வரிசையில இதுவுமே வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கிற சாதிய ஒடுக்குமுறைகள் பத்தி பேசுற ஒரு கதை. ஸோ அது இதுவுமே வந்து மொழிநடை வந்து எனக்கு கொஞ்சம் படிக்க கஷ்டமா இருந்தது. ஏன்னா வந்து வட்டார வழக்கு, அது அநேகமா கடலூர் மாவட்டம் அந்த ரீஜன்ல இருக்கிற வட்டார வழக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. பட் இதுவுமே ஒரு நல்ல ஒரு நூல். அடுத்தது ராகுல் சங்கிருத்தியாயன் வந்து நம்ம தமிழ் வாசகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒரு பெயர். ஸோ அவர் எழுதின வால்காவிலிருந்து கங்கை வரை எல்லாரும் படிச்சிருப்போம். அந்த வரிசையில அவர் எழுதின இந்த ஒரு சின்ன ஒரு டிராவலாகுன்னு கூட சொல்ல முடியாது, ஏன் வந்து பயணங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி எழுதின ஒரு சின்ன ஒரு நூல். இதுல நிறைய ரெப்படிட்டிவா நிறைய சொல்லப்பட்டிருந்தாலும் இதுல சில கருத்துக்கள் நிறைய நம்மள நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்துல நமக்கு நிறைய அப்ளிகபிளா இல்லாத பட்சத்துலையும் சில நல்ல கருத்துக்களும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஏன் வந்து பயணங்கள் எப்படி மனிதனுடைய மனதை வந்து விசாலப்படுத்துது, எப்படி வந்து உங்களோட பெர்ஸ்பெக்டிவை வந்து சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறத பத்திலாம் நிறைய பேசியிருப்பாரு இந்த புஸ்தகத்துல. ஸோ இது வந்து ஒரு சின்ன புஸ்தகம், இதுவுமே நான் என்ஜாய் பண்ணேன். அப்புறம் வந்து களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், மயிலை சீனி வேங்கடசாமி. களப்பிரர் ஆட்சியில் தமிழகம், இது வந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை தெரியாதவங்களுக்கு நான் கண்டிப்பா இவரை வந்து நிறைய நூல்கள் இன்னும் நான் அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். தமிழகத்தின் பண்டைய வரலாறு, அதுவும் வந்து சமணமும் பௌத்தமும் எப்படி வந்து தமிழகத்துல இருந்த காலகட்டத்துல தமிழகம் என்ன மாதிரியான வரலாறு இருந்ததுங்கிறத வந்து எழுதுறதுல சில பேரே எழுதியிருக்காங்க. அதுவும் எழுதின அறிஞர்கள்ல நம்மள மாதிரி வாசிக்கிற ஒரு சாதாரண வாசகர்களுக்கு எட்டுற அளவுக்கு ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி இல்லாம நம்மளாலேயும் ஆக்சஸ் பண்ண முடியிற மாதிரியான லாங்குவேஜ்ல எழுதுறதுல வந்து மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் வந்து ரொம்ப ஒரு திறமையானவர். ஸோ அவர் எழுதின இந்த களப்பிரர்கள் பத்தின இந்த நூல் வந்து இதுக்குமே தனியா ஒரு காணொலி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்கு. அதே மாதிரி இவர் எழுதின மற்ற நூல்களையும் வாங்கி படிங்க. அடுத்து இன்னொரு பொலிட்டிக்கல் புக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா வேதாந்தத்தின் கலாச்சார அரசியல், நா. முத்துமோகன் அவர்கள் எழுதினது. இந்த வேதாந்தம் அப்படிங்கிற ஒரு டாபிக்கே வந்து நம்ம பலருக்கு வந்து ரொம்ப ஒரு தெளிவில்லாத ஒரு ஆம்பிகுவஸான ஒரு சப்ஜெக்ட். அப்படி ஆம்பிகுவஸா வைக்கப்பட்ட ஒரு சப்ஜெக்ட். அந்த ஆம்பிகுட்டி போயிருச்சுன்னா அதுல இருக்கிற அந்த அது எதனால நிறுவப்பட்டு இருக்கின்ற அந்த பவர் போயிருன்றதுனாலயே அது ஆம்பிகஸா வைக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆம்பிகியூட்டியை வந்து நிறைய அந்த அந்த புகையெல்லாம் விளக்கிட்டு உள்ள என்ன உண்மையில என்னதான் இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுற ஒரு நூல் இது. இதுல நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த காலகட்டத்துல எப்படி மற்ற பிலாசபிஸ் எப்படி வந்து வேதாந்தம் வந்து அதை எப்படி அதுல இருந்து எடுத்துக்கிட்டு தன்னதாக்கி கொண்டது என்றதை பத்தி எல்லாம் நிறைய பேசுறாரு. ஸோ ரொம்ப சின்ன புக்கு, ஆனா ரொம்ப டென்ஸா நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கிற இந்த நூல். இதை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பரிந்துரைக்கிறேன், கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. அடுத்ததாக திரு தேவி பாரதி அவர்கள் எழுதின நீர்வழி படுவும். இதுக்குமே வந்து நான் தனியா ஒரு காணொலி போட்டிருக்கேன், அதனால ரொம்ப இதை பத்தி சொல்ல விரும்பல. ரொம்ப நல்ல ஒரு நூல். அதே நேரத்துல சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு 2023ல நினைக்கிறேன். ஸோ இதனால இந்த நூலுமே வந்து இந்த கிராமப்புறங்களையும் அந்த விளிம்பு நிலை மக்கள், அப்புறம் வந்து சாதிய ஒடுக்குமுறை ஆளான மக்கள் பத்தின அவங்கள பத்தி பேசுற ஒரு கதை. ஸோ இதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு நூல். அப்புறம் வந்து ருஷ்ய சிறுகதைகள், இதுவுமே வந்து கொஞ்சம் 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு காணொலி போட்டிருந்தேன். இது ஒரு மறுவாசிப்பு. இந்த நூல் சின்ன வயசுல இருந்து என்கிட்ட இருக்கிற ஒரு நூல். ருஷ்ய எழுத்தாளர்கள் முக்கியமானவர்கள் எல்லாருமே எழுதின சிறுகதைகள் தொகுத்து ஒரு 10 சிறுகதைகள் வெளியிடப்பட்ட ஒரு சின்ன ஒரு நூல். ஆண்டன் செக்காவையும் மார்க்சிம் கார்கியையும் கோகலையும் ஒரு முக்கியமான ஒரு ஒரு அறிமுகப்படுத்துகிற ஒரு நூல். இது வந்து இன்னும் வந்து பிரிண்ட்ல வேற ஃபார்ம்ல பாரதி புத்தகாலயம் இல்லை நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்லையும் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து மறுவாசிப்பு செஞ்சு திருப்பியும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு நூல். இரா முத்துநாக அவர்கள் எழுதின சுளுந்தி.
இந்த நூலுமே வந்து எனக்கு ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. அதே மாதிரி பாதியிலேயே நான் வந்து இதை படிக்கிறத நிப்பாட்டிட்டேன். என்னால் அதுக்கு மேலே போக முடியல. எழுத்து நடையும் அதுக்குள்ள இருக்கிற அந்த கதையுமே வந்து ரொம்ப கிரிப்பிங்கா இல்லாததுனால. ஆனா இன்னொன்னு நான் முக்கியமா என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னா, இந்த நூல்ல வந்து அவர் நிறைய வட்டார தாவரங்கள் பத்தியும் அதுல இருக்கிற மருந்துகள், மருத்துவ குணங்கள் பத்தியும் நிறைய பேசியிருக்காரு இதுல. ஸோ அதனால அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த நூல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். பட் எனக்கு ரொம்ப பெருசா ஒரு இம்பாக்டை வந்து ஏற்படுத்தலை. கடைசியா இந்த வருஷம் 2024ல நான் படிச்ச இன்னொரு நூல் பிரதாப முதலியார் சரித்திரம், மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இதை வந்து ஏன் நான் வந்து வாங்கினேன்னா, இதை வந்து தமிழ்லேயே வந்த முதல் புதினம் அப்படின்னு இதை சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அதை வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அன்பார்ச்சுனேட்லி அந்த மொழி நடையும் அதுல வந்து ரொம்ப அவுடேட்டட் நிறைய விஷயங்கள் இருந்ததுனாலையும் என்னால் அதை அவ்வளோவா என்ஜாய் பண்ண முடியல. பட் ஆனால் அதே மாதிரி பல நண்பர்களுக்கு இது பிடிச்சிருந்தது, எனக்கு பிடிக்கல. ஸோ இதுதான் நான் வந்து 2024ல படித்த கடைசி நூல். ஸோ இந்த 25 நூல்கள் இந்த வருஷம் நான் படித்தது வந்து உங்களுக்கு நான் அறிமுகம் செய்யணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் சில நூல்களுக்கு மட்டும்தான் விமர்சனம் தனியாக வீடியோ போட்டிருந்தேன். பட் இதுதான் என்னோட கம்ப்ளீட் லிஸ்ட். ஸோ இந்த அறிமுகமும் இந்த லிஸ்ட்டும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அடுத்து நீங்கள் வாசிக்கிறதுக்கு நூல்கள் வாங்குறதுக்கோ இல்லை அடுத்த நூலை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கோ உதவுச்சுன்னா அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ 2024 இந்த ஒரு 25 நூல்களோட ஒரு நிறைவான ஒரு வாசிப்பு அனுபவத்தோட முடிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இதே மாதிரி 2025ல மீண்டும் நிறைய நூல்கள் வாசிக்கிறதுக்கு ஆல்ரெடி லிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நிறைய காணொலிகளாகவும் அதனோட விமர்சனங்களையும் நான் உங்களை கண்டிப்பா அடுத்த வருஷம் ஷேர் பண்றேன். இதோட நம்ம வாசக நண்பர்கள் தோழர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறி மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான காணொலியில அடுத்த வருஷம் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.